AANMEEGA VALIPADU நேயர்களுக்கு நண்பான வணக்கம். இன்றைய பதிவில் கடகராசியை பற்றி நம்ம குரு பயிற்சி ஆகுதுன்னா இந்த கடகராசிக்கு எப்படி இருக்கும் பலாபலன்கள் பார்க்க இருக்கிறோம். கடகராசிக்கு 11ல லாபகரமாக குரு வர்றதுனால இந்த வருஷம் ரொம்ப லாபமாக இருக்கும். அதே மாதிரி மற்றவருடைய பிரச்சனைகளை இவங்க பிரச்சனையாக எண்ணிக்கொண்டே இருப்பாங்க. இவங்க இந்த கடகராசி நேயர்கள் தன்னை போல் பிறர் நேசின்னு சொல்ற மாதிரி மற்றவருடைய பிரச்சனைகளை இவங்க பிரச்சனை மாதிரி யோசிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள், தாய்மனம் கொண்டவர்கள். அதே மாதிரி இந்த கடகராசிக்கு அஷ்டமத்து சனி, 9இல் ராகு. கடகராசி 8இல் சனி, 9இல் ராகு இருக்கிறார். கடகராசி 3ல கேது நிற்கிறதுனால நான் சில காலங்களில் தலைவலி வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்களை நிதானமாக போகணும் வரணும். இந்த 9ல ராகு நிற்கிறதுனால பயணங்கள், அடிக்கடி பயணங்கள் செய்கிற மாதிரி இந்த வருடம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி எல்லா விதத்திலும் அவங்களுக்கு இந்த குரு கடாட்சம் பயனுள்ள எல்லா விதத்திலும் அவங்க லாபத்தை சுபமாக தருவார். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எல்லா விதத்திலும் அவங்களுக்கு வீடு கட்டணமா தாராளமாக கட்டி முடியும். கல்யாணம் சுபமாக முடியும். கடன் பிரச்சனை முடியும். வீடு வாகனம் நல்ல முறையில் அமையும். பூமி பிராப்தி ஏற்படும். பயனுள்ள குருனாலுமே எல்லா விதத்திலும் அவங்களுக்கு இந்த வருடம் சுபமாக, செழிப்பாக, செழுமையாக குரு கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமஹி தன்னோ சோம பிரஜோதயாத். இந்த மந்திரம் சந்திரனுடைய காயத்ரி மந்திரம். இதை தினமும் ஒரு 27 முறை ஜபிக்கணும். அதே மாதிரி குரு கடாட்சம் பூர்ணமாக நீங்க குரு அருள் பெற ஓம் விஷவத்வஜாய வித்மகே கிணி அஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். இந்த குரு காயத்ரி மந்திரமும் ஜபிக்கணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.